கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள ரெட்டாக்குறிச்சி கிராம பகுதியில் காட்டுப்பன்றிகளால் பல ஏக்கர் மக்காச்சோள பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். ரெட்டாக்குறிச்சி கிராம பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் மக்காச்சோளம் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் கிராமத்தை ஒட்டியுள்ள காப்பு காட்டிலிருந்து இரவு நேரத்தில் கூட்டம் கூட்டமாக வெளியேறும் காட்டுப்பன்றிகள் விளைந்த மக்காச்சோள பயிர்களை வேரோடு சாய்த்தும் சோளக்கதிர்களை அழித்தும் வருகின்றன. தொடர்ச்சியான இந்த சேதத்தால் விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். மேலும் காட்டுப்பன்றிகளின் அச்சுறுத்தல் காரணமாக இப்பகுதியில் விவசாயமே செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். காப்புக்காடுகளை ஒட்டி வனவிலங்குகள் வெளியேறாமல் இருக்க வேலி அமைத்து தர வேண்டும் என்று விவசாயிகள் பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அலட்சியம் காட்டுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.